Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்கிற தேவ வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறபடி அவருடைய வார்த்தையும் புதிதாய் நமக்கு ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். காரணம், நம்மை நேசிக்கிறார். நம்மை நிச்சயம் அவர் ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் தேவன் நம்மிடத்திலிருந்து அநேகத்தை அவர் செய்யும்படிக்கு விரும்புகிறார். நாம் கர்த்தருக்கு செய்ய வேண்டியது நிறைய உண்டு. ஆனால் நாம் கர்த்தர் தான் நமக்கு செய்யணும்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான காரியமாய் நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். நாம் இன்றைக்கு எல்லாமே அவசரப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உடனே நம்மை ஆசீர்வதிக்கணும், உடனே விடுவிக்கணும், உடனே சுகமாக்கணும், உடனே என்ற வார்த்தை தான் இன்னைக்கு எல்லாரிடத்திலும் கேட்ட உடனே உடனே ஆண்டவர் கொடுத்துடணும் என்றெல்லாம் நாம் விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். நல்லது. ஆனால் கர்த்தர் சில காரியங்களை மாற்றி அமைத்து நம்முடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வந்துதான் அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்பொழுதும் இந்த காலை வேளையில் நம்மோடு பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தையை பாருங்கள். மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானோ வென்றால் ஒரு வித்தியாசம் நமக்கு வேண்டும் என்று விரும்புகிறார். மற்றவங்களைப் போல நம்மை பார்ப்பதில்லை. ஆண்டவர் மற்றவர்களைப் போல நம்மை ஆசீர்வதிப்பதில்லை. நாம் மற்றவர்களை பார்த்து ஆசீர்வதிக்கப்படணுன்ற மாதிரி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். நானோ வென்றால் நாம் வித்தியாசமானவர்கள், கர்த்தருக்குரிய பிள்ளைகள், நம்பிக்கையுள்ள பிள்ளைகள், விசுவாசமுள்ள பிள்ளைகள், நிச்சயம் தேவன் செய்வார் என்று காத்திருக்கிற பிள்ளைகள். அல்லேலூயா. காத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். காத்திருக்கும் பொழுது புது பலன். காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்கள், 13 வருஷம் யோசேப்பு தேவனுடைய மேன்மை அவன் 17வது வயசிலே சொப்பனத்திலே பார்த்தான். ஆனால் 13 வருஷம் அவன் காத்திருக்கிற சூழ்நிலையில வேதம் சொல்லுகிறது, 105ஆம் சங்கீதம் 19-20 வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி அவனுக்கு வந்த தீமையிலெல்லாம் அவன் காத்திருந்தான். சிறைச்சாலையிலே அவன் காத்திருந்தான். அவனுடைய கூட பிறந்தவர்களால் வந்த போராட்டத்திலே காத்திருந்தான். எந்த உறவும் இல்லாத சூழ்நிலை காத்திருந்தான். சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கு, ஆசீர்வதிப்பதற்கு சில பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தனை, அவமானங்கள் சந்திக்கும்படி செய்வார். நாம் அதில் காத்திருக்கிறோமா? பொறுமையுடன் காத்திருந்தான் யோசேப்பு. 30வது வயதிலே அவனை கர்த்தர் உயர்த்தி இரண்டாம் அதிபதியாய் பார்வோனுக்கு நேராய் நிறுத்தினார்.
கலங்காதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில சில யுத்தம், சில போராட்டம், சில அவமானம், சில நிந்தை, சில வேதனை, தனிமை, பாடு எல்லாமே உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை மேன்மை அடைய பண்ணுவதற்காக. எத்தனை போராட்டங்கள், எத்தனை தனிமை, எத்தனை குறை, குற்றம், காயம் எல்லாம் உங்களை உயர்த்துவதற்காக. அதோடு கூட ஈசாக்கு வாழ்க்கையை பாருங்கள். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல ரெகபோத் என்று சொல்லி தேசத்தில் அவனை பலுக பெருக பண்ணும்படி தேவன் விரும்பினார். அவனுக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி விரும்பினார். ஆனால் அவன் இருந்ததோ பஞ்சகாலம். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் அவனை சந்திக்கிறார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லும் பொழுது ஈசாக்கு காத்திருக்கிறான். வாக்குத்தத்தத்தை பிடித்து கீழ்ப்படிந்து காத்திருக்கிறான். நீங்களும் நானும் இன்றைக்கு எத்தனை வாக்குத்தத்தம் பெற்றிருக்கோம்? கீழ்ப்படிஞ்சிருக்கிறோமா? அவன் பஞ்ச காலத்தில் கீழ்ப்படுகிறான், தன் சுய முடிவை மாற்றுகிறான். கர்த்தர் விதைக்க சொல்றார், விதைக்கிறான். அது வளர்கிற வரைக்கும் மழையோ ஒன்றுமில்லாத சூழ்நிலையில அந்த தேசத்திலே பிரச்சனையோடு இருந்தாலும் அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறான். நீங்க வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், உங்க சூழ்நிலையில, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்துல பிரச்சனை தான், போராட்டம் தான், எல்லாம் உங்களுக்கு விரோதமாக தான் இருக்கும், பஞ்சம்தான். காத்திருங்கள், கீழ்ப்படிந்து காத்திருங்கள். ரெகபோத்தா ஆண்டவர் ஆயத்தப்படுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஏசேக்கு சித்தனா உண்டு, அது உங்களுக்கு நிரந்தரமா நிக்காது. அதை மாற்றி ரெகபோத் நிரந்தரம். ஹல்லேலூயா. பலுகி பெருக பண்ணுவார். கீழ்ப்படிந்து காத்திருங்கள். கடைசியா பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் காத்திருங்கள், ஜெபத்திலே காத்திருங்கள். சங்கீதம் 27:14 சொல்லுகிறது, அவர் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இப்பொழுது ஜெபிக்க போறோம். ஆண்டவர்கிட்ட காத்திருக்கிறது சாதாரணமானதல்ல. அவர் பரலோகத்தை திறந்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. பரலோக பிதாவை, காத்திருக்க செய்கிறவரே, அற்புதம் செய்கிறவரே, விடுவிக்கிறவரே, உயர்த்துகிறவரே, மேன்மைப்படுத்துகிறவரே, நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். இந்த காலையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் பொறுமையோடு காத்திருக்கும் வசனம் அவர்களை பலப்படுத்தட்டும். கீழ்ப்படிந்து காத்திருப்பதற்கான ஒரு ஆண்டவரே மகிமை அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடை நீக்கட்டும். ஆண்டவரே, பஞ்சங்கள் மாறட்டும், குறைகள் மாறட்டும், ஏசேக்கு சித்தனா மாறட்டும். உயர்வுக்கு நேராக, ரெகபோத்துக்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தி விடா. கலங்கி இருக்கிற, குழம்பி இருக்கிற, பயந்து இருக்கிற, முடிவெடுக்க முடியாமல் இருக்கிற அத்தனை போராட்டத்துக்கு நடுவில் விசுவாசத்தோடு ஜெபத்தில் காத்திருக்கட்டும். உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகள், காத்திருக்கிற பிள்ளைகளை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறீர். நன்றி அப்பா. இருதயத்தை ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக நீர் காத்திருந்தீர், கெத்செமனேயில காத்திருந்தீர், ஜெயத்துக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டீர், நோய்களை சுமந்தீர். இப்பொழுது நோயின் படுக்கையிலே காத்திருந்து ஜெபிக்கட்டும், அற்புதம் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.